இதுவரைக்கும் நாம புலி விசஸ் சிங்கம், மலை சிங்கம் விசஸ் கழுதை புலி, சிங்கம் விசஸ் காண்டாமிருகம்னு பல போட்டிகளை பார்த்திருப்போம். ஆனா நாம இப்போ பார்க்க போறது சிங்கம் விசஸ் கொரில்லா. கொரில்லாவான்னு ஷாக் ஆகாதீங்க. அது எப்படி சிங்கம் கூட கொரில்லாவை கம்பேர் பண்ண முடியும்? சிங்கம் அளவுக்கு கொரில்லாவால ஈடு கொடுக்க முடியுமா? இப்படி பல கேள்விகள் உங்ககிட்ட இருக்கும். ஆனா கொரில்லா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சிங்கத்துக்கு சரியான எதிரி தான். ஒருவேளை சிங்கமோ கொரில்லாவோ நேருக்கு நேரா சண்டையிடுற சூழ்நிலை வந்துச்சுன்னா ஜெயிக்க போறது யாரா இருக்கும்? யோசிக்காம சிங்கம் தானே ஈஸியா முடிவு பண்ணிடாதீங்க. கொரில்லாவும் கொஞ்சம் மோசமான விலங்கு தான். முதல்ல கொரில்லாவோட பலத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா யாரு ஜெயிப்பாங்கன்னு சொல்லுங்க. கொரில்லா பாக்குறதுக்கு வேணும்னா ரொம்ப சாதுவான உயிரினமா தெரியலாம். ஆனா அதோட பலம் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெருசு. ஒரு கொரில்லா கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி அஞ்சு அடியில இருந்து ஆறு அடி வரைக்குமே வளரும். நூத்தி நாற்பதுல இருந்து இருநூறு கிலோ வரைக்குமே அதோட உடல் எடை இருக்கும். இந்த போட்டியில கொரில்லா கிட்ட பல பிளஸ் பாயிண்ட் இருக்கு. கொரில்லாவோட பைட் ஃபோர்ஸ், அதாவது கடிதிறன் ஆயிரத்தி முந்நூறு பிஎஸ்ஐ வரை இருக்கும். சிங்கத்தை விட அதிகம்தான். அதுக்காக கொரில்லாவால சிங்கத்தை கடிச்சே வீழ்த்த முடியாது. கொரில்லாவால தொள்ளாயிரம் கிலோ வரைக்குமே தூக்குற அளவுக்கு வலிமை இருக்கு. இதை தாண்டி கொரில்லா கூட்டத்தை வழி நடத்துற ஒரு கொரில்லா படைத்தலைவன் இன்னமுமே வலிமையானதா இருக்கும். அஞ்சுல இருந்து முப்பது கொரில்லாக்கள் வரை அந்த குழுல இருக்கும். கொரில்லாக்கள் சைவ உண்ணிகள் தான். இருந்தாலும் அதோட பற்கள் மற்ற விலங்குகளை பயம்புறுத்துற அளவுக்கு கூர்மையாவும் மூங்கில உடைக்கிற அளவுக்கு வலிமையாவும் இருக்கும். அதோட தோல் பகுதி குளிர தாங்குற கடினமான தோல்ன்றதுனால கடினமாவும் இருக்கும். இதனால மற்ற விலங்கால ரொம்ப ஈஸியா கொரில்லாவை கடிச்சு காயப்படுத்த முடியாது. கொரில்லாவோட வலிமையை சரியா ஒப்பிட்டு சொல்லணும்னா ஒரு மனிதனை விட நாலுல இருந்து ஒன்பது மடங்கு வலிமையானதா கொரில்லாக்கள் இருக்கும். ஆயிரத்தி எட்நூறு பவுண்டு வரை தூக்கி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பவுண்டு வேகத்துல வீச முடியும். கொரில்லா கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலமே அதோட கைகள் தான். கொரில்லாவால ஆயுதங்களை பயன்படுத்த முடியும். இது கொரில்லாவை வேட்டையாடுற மற்ற உயிரினத்துக்கு பெரும் சவாலாவே இருக்கும். கையில கிடைக்கிற பாறையோ இல்ல கூர்மையான மரக்கிளையோ எதை வேணும்னாலும் கொரில்லாவோட ஆயுதமா மாறலாம். ஆனா இந்த பலத்தை கொரில்லா சிங்கத்தை போட்டியிடுறப்போ முழுசா பயன்படுத்த முடியுமான்றது தான் கேள்வி. கொரில்லாவை விட சிங்கங்கள் இயல்பாவே வேட்டையாடுற குணமுடையது. கூட்டமா சேர்ந்து தான் தங்களை தற்காத்துக்கும். சிங்கங்கள் வேட்டையாடும் போது அதோட முதல் குறியே இரையோட கழுத்து பகுதி தான். அதுக்கு அனுமதிக்காத ஒரு இரையால சிங்கத்தை கொஞ்ச நேரத்துக்காச்சும் சமாளிக்க முடியும். ஆனா வீழ்த்த முடியுமா?
ஒரு கற்பனையா யோசிச்சுக்கலாம். ஒரு கொரில்லாவும் சிங்கமும் நேருக்கு நேரா சண்டைக்கு தயாராகிடுச்சு. சிங்கம் சரியான புடிக்காக கொரில்லாவை அளவிடும். கொரில்லா கையில கிடைக்கிறத ஆயுதமா மாத்தி தன்னோட உயிரை தற்காத்துக்கவோ இல்ல தன் தலைமையிலான குழுவை பாதுகாக்கவோ களத்துல இறங்கும். சிங்கத்தோட முதல் தாக்குதல் தான் கொரில்லா இரையாக போகுதா இல்ல சண்டையிட போகுதான்றத முடிவு பண்ணும். மற்ற உயிரினமா இருந்தா சிங்கம் பின்புறம் இருந்து கூட தாக்குதலை நடத்தும். ஆனா கொரில்லா சிங்கத்தோட வேகத்துக்கு திரும்பும், தன்னை இரையாக்காம ஈடு கொடுக்கும். கொரில்லாவோட கையில இருக்கிற ஆயுதங்களால சிங்கத்தை தாக்கும். அது சிங்கத்தை காயமும் ஆக்கும். ஆனா அதுக்கு கொரில்லா சிங்கத்தை எதிர்க்க எதிரில் பயப்படாம நிக்கணும். சிங்கங்கள் வேகமா சோர்வடையும். சில நேரங்கள்ல சோர்வடைஞ்சு இரைய விட்டுடும். ஆனா அந்த இரை சிங்கத்தால கொடூரமா தாக்கப்பட்டு சில நேரத்திலேயே சிங்கத்துக்கு இரையாகிடும். இந்த கற்பனையான சண்டை உண்மையானா சிங்கத்தோட முதல் தாக்குதல்லையே கொரில்லாவை இரையாக்க முடியும். ஆனா அந்த தாக்குதல்ல கொரில்லா தப்பிச்சிட்டா இறுதி வர கொரில்லாவால தாக்கு பிடிக்கவும் முடியும். கொரில்லாவோட மிகப்பெரிய பலமே அதோட கைகள்ல பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் தான். ஆனா அதை பயன்படுத்தி சிங்கத்தை எதிர்க்க துணிஞ்சு நிக்கணும். சிங்கமும் கொரில்லாவும் வேற வேற வாழ்விடத்தை வச்சிருக்கு. ரெண்டு பேருடைய பலத்தையும் சண்டையிடுற பாணியும் நாம இப்போ பார்த்திருப்போம். இதுல இருந்தே இந்த சண்டையில ஜெயிக்க யாருக்கு அதிகமா வாய்ப்பு இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் பல உயிரின வீடியோக்களுக்கு தேநீர் உரையாடலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.